அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது பனிச்சோலை வெற்றிவேல் முருகனுடைய கோயிலில் இருக்கிறோம். இங்கே வந்து நண்பர் ஒருத்தர் வந்திருக்காங்க. ஐயா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் நாமக்கல் மாவட்டம் பொன்னேரி கிராமத்துலேருந்து வரோம்.
ஓ, நான் பொன்னேரியிலேருந்து வரீங்க.
ஆமாம்.
மா எத்தனை வருஷமாக வந்துட்டுருக்குறீங்க கோயிலுக்கு?
இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு வருஷமாக வந்துட்ருக்கோம்.
ஆ சரி சரி. என்ன வேண்டுதல் பண்ணீங்க?
இல்லை, இதுக்கு முன்னாடி தொழிலில் வந்து நிறையா பண்ணி தொழில் நிறைய நஷ்டத்தில் இருந்துச்சு.
ஆ
பொண்ணு கல்யாண வாழ்க்கையில் கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு வாழ்க்கையில்.
ஆ ஆ
இப்போ நான் வரல, அம்மா வந்தாங்க இந்த கோயிலுக்கு.
ஆ ஆ
அவங்க வந்ததுக்கப்புறம் தொழில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆணுச்சு.
ஆ
இப்போ தொழில் நல்லா ஃபுல் டெவலப்மெண்ட் இருக்குது.
ஆ ஆ
இப்போ தான் கல்யாணம் ஆணுச்சு. கல்யாணம் ஆகி ஒரு ஒன்றரை மாதம் தான் ஆணுச்சு கல்யாணம்.
ஓ, உங்களுக்கு இப்போ இப்போ சமீபத்தில். ஆ
கல்யாணம் ஆயிடுச்சு. தொழிலில் ஃபுல் நல்லா வளர்ச்சி இருக்குது, டெவலப்மெண்ட் இருக்குது.
ஆ
சொல்லிக்கிற அளவுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. இப்போ நல்லா இருக்குது செல்வ நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
ஓரளவுக்கு, அதாவது ஆரம்பத்தில் இருந்த சிரமங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தீர்ந்து தொழிலும் அமைஞ்சிருச்சு, வாழ்க்கை துணையும் உங்களுக்கு கிடச்சிருக்கு.
ஆ இப்போ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஆமாங்க, கிடச்சிருக்கு.
ஆ
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஊர்லேருந்தும் வருவாங்க மக்களுக்கு வர்றாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
கோயிலுக்கு திருப்பணி நிறைய செய்கிறாங்க. வேண்டுதல் ஏகப்பட்ட பேர் செய்கிறாங்க. தான பாருங்க, மண்டபம் கட்டி கொடுத்துருக்காங்க, ஆட்டோ போட்டு கொடுத்துருக்காங்க, குடிசையில் போட்டு கொடுத்துருக்காங்க, கூடம் கட்டி கொடுத்துருக்காங்க.
அந்த பின்னாடி அந்த அந்த அன்னதான கூடம், ஆ அது ஒருத்தர் பண்ணியிருக்காங்க.
அங்கே சிமெண்ட்டு கீழே கீழே பள்ளத்துலேருந்து மேலே மேடு வரதுக்கு சா பக்தருக்கு வரத்துக்கு வந்து ஆமாம், அது வந்து பாதை போட்டு தரத்துக்கு ஒருத்தர் வேண்டியிருக்காங்க.
ஆமாம், அதில் ஜல்லி அதெல்லாம் போட்டிருக்காங்க. ஆ
அந்த மாதிரி வேண்டுதல் வைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் வேண்டுதல் நிறைவேறுது.
ஓ ம் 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 அதாவது அவங்க வாழ்க்கையில் நடக்காத விஷயங்களை நினைக்கும் போது ஏதோ ஒரு வகையில் அந்த இயற்கையான சூழலில் நடக்குது,
அதனால் மக்கள் வந்து ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நடந்துரு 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 கண்டிப்பாக நடக்குது. அதனால் வந்து மக்களுங்க வந்து அதிகமாக வராங்க.
அதிகமாக வராங்க.
மாதம் மாதம் கிருத்திகை கிருத்திகை வருவாங்க, வேண்டுதல் வைப்பாங்க.
ஆ
மாதம் மாதம் கிருத்திகை அன்னைக்கு அன்னதானம் உண்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மாதம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அன்னதானம் உண்டு. என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அந்த கோரிக்கை வந்து அடுத்த கிருத்திகைக்குள்ளேயே நடக்குது.
ம் ம் ம்
அதனால் வந்து மக்கள் அதிகமாக இங்கே வருவாங்க, மாதம் மாதம் இங்கே வருவாங்க.
சரிங்க, நன்றி கண்ணா, நன்றி நன்றி.
ஆ சரிங்க, நன்றி நன்றி.